பெருமாள் கோவில் வாசலில் நுழையும் போதே கோபுரத்தில் பொறிக்கப்பட்டிருந்த நாமத்தை பார்த்து கன்னத்தில் போட்டுக்கொண்டாள் சந்தியா. எல்லோரும் மூட் அவுட் ஆனால் பீச்சுக்கு போவாங்க, நீ கோவிலுக்கு வருகிறாய் என்றான் பிரதீப் சந்தியாவுடன் நடந்து கொண்டே. உனக்கு புரியாதுன்னா, எனக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்து எனக்கு மனசு சரியில்லைன்னா இந்த பெருமாள் கிட்ட வந்துடுவேன். அவர்கிட்ட என் மனபாரத்தை இறக்கி வச்சிட்டேன்னு வெய், உடனே தீர்வு கிடைச்சிரும். அப்போ பெருமாள் உனக்கு கடவுளா இல்லை நண்பனா? இரண்டும். என் கவலைகளை, துன்பங்களை, குறைகளை, சோகங்களை காது கொடுத்து கேட்கும் என்ற நம்பிக்கையில் அவரிடம் ஒப்பிக்கும் போது பெருமாள் என் நண்பன். அவற்றை தீர்க்கும் போது பெருமாள் என் கடவுள். கவலை வந்தால்தான் உன் பெருமாளிடம் வருவாயா? சந்தோஷம் வந்தால் வீட்டிலிருந்தபடியே அவரிடம் சொல்லிக் கொள்வேன். கவலை வந்தால் இந்த கோவில்தான் எனக்கு இன்னொரு தாயின் மடி அண்ணா. நம்பி வந்தவரை கைவிடாத நாராயணனின் பாதம்தான் என் புகலிடம். அவன்தான் என் சுமை தாங்கி. அதற்குள் கர்ப்ப கிரகம் வந்துவிட இருவரும் பேச்சை நிறுத்தி கடவுளை வணங்கினார்கள். தீபாராதனை முடிந்து துளசி தீர்த்தம் வாங்கி கொண்டு வந்த இருவரும் கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் அமர்ந்தார்கள். இப்போது என்ன சுமையை உன் பெருமாளிடம் இறக்கி வைக்க வந்திருக்கிறாய் சந்தியா? அதை இந்த அண்ணனிடம் சொல்லக்கூடாதா? அம்மாவின் உடல்நிலைதான் அண்ணா, வேறு என்ன? நேற்று போன இன்டர்வியூ என்ன ஆனது? வேறென்ன? தெரியவில்லை. என் வெற்றியும் தோல்வியும் ஒரு கடுவன் பூனையின் கையில் இருக்கிறது. கடுவன் பூனையா என்று திகைத்த பிரதீப்பிடம் ஆதித்தனை பற்றியும் அவனுடன் நடந்த மோதலை பற்றியும் கூறிவிட்டு, அந்த கடுவன் பூனைதான் அந்த கம்பெனியின் GM ஆம், எனக்கு எப்படி வேலை கிடைக்கும், நீயே சொல்லு என்று சந்தியா சிரித்தாள். ஆனால் பிரதீப் சிரிக்கவில்லை. அவன் முகத்தில் தீவிர சிந்தனை தெரிந்தது. என்ன அண்ணா அமைதியாகிவிட்டாய் என்று சந்தியா வினவ பிரதீப் குண்டை தூக்கி போட்டான். அங்கே வேலை கிடைக்காவிட்டால் தான் உனக்கு நல்லது சந்தியா. அங்கே வேலை கிடைத்தாலும் வேண்டாம் என்று சொல்லிவிடு. சந்தியா ஆச்சரியமடைந்தாள். அவன் உளறுகிறானா என்று கேட்டாள். நான் உளரவில்லை சந்தியா, உன் நன்மைக்கு தான் சொல்கிறேன் என்றான் அவன். சந்தியா விடாமல் விளக்கம் கேட்க அவன் சொன்ன விளக்கம் அதுவரை அவள் அறியாதது. ஆண்மகனான பிரதீப் ஆண்களின் மனநிலை எப்படி இருக்கும் என்பதை சந்தியாவிற்கு புரிய வைக்க முயன்றான். சந்தியாவோ அண்ணன் படும் கவலை தேவையில்லாதது என்று அவனுக்கு புரிய வைக்க முயன்றாள். உன் முகத்தை கண்ணாடியில் பார்த்திருக்கிறாயா? உன்னை போலிருக்கும் ஒருவனை ஒரு பெண் சைட் அடிப்பாளான்னு கேட்டு வச்சிருக்கிற சந்தியா. அதனால் என்ன அண்ணா? அவர் ஒரு வார்த்தை என் மனம் புண்படும்படி பேசினார், நான் பதிலுக்கு பேசினேன், அவ்வளவுதானே. அவ்வளவு எளிதாக இதை நினைக்காதே சந்தியா.
எங்கள் ஆம்பளை புத்தியை என்னன்னு நினைத்தாய்? இப்போ இவ்வளவு நடந்திருந்தும் நீ அவனை அவர்னு ஏன் மரியாதையாய் சொல்கிறாய்? இது என்னன்னா கேள்வி? அவர் அந்த கம்பெனியின் GM. அந்த பதவிக்கான மரியாதையை கொடுக்க வேண்டாமா? இது உன் குணம் சந்தியா, ஆம்பிளை குணம் வேற. இதே அந்த ஆதித்தன் தன் அண்ணன் கிட்ட உன்னை பற்றி பேசுவதாக இருந்தால் அவள்னு மரியாதை இல்லாமல் தான் பேசியிருப்பான். பேசினால் பேசிட்டு போகட்டுமே. காணாமல் பேசுகிறவர்களை என்ன செய்ய முடியும் சொல்லு? அதற்காகவா அங்கே வேலை கிடைத்தால் போகக்கூடாதுன்னு தடுக்கிறாய்? இல்லம்மா, ஒரு ஆம்பளையை பார்த்து உன்னை ஒருத்தி திரும்பி பாப்பாளான்னு கேட்டு வைத்திருக்கிறாய். இது அவனை பார்த்து நீ விட்ட சவால். இதை அவன் சும்மா விட மாட்டான். இது என்னன்னா சவாலே சமாளின்னு பயமுறுத்துகிறாய்? சும்மா விடாமல் என்ன செய்ய போகிறார்? என்னை கோதண்டத்தில் போட்டு விடுவாரா? இது விளையாட்டு விஷயமில்லை சந்தியா. அவன் வேட்டை நாயாய் உன்னை துரத்த ஆரம்பித்து விடுவான். சந்தியா தூணில் சாய்ந்த வண்ணம் ஆதித்தனின் தோற்றத்தை நினைவு கூர்ந்தாள். கடுமையான முகபாவம், ஆனால் கண்ணியமான பார்வை. அவனாவது வேட்டை நாயாய் துரத்துவதாவது? சீ, அண்ணன் தேவையில்லாமல் பயப்படுகிறான். மனதில் நினைத்ததை வாய் விட்டு சொன்னாள். அண்ணா, நீ அர்த்தம் இல்லாமல் பயப்படுகிறாய். அந்த ஆதித்தனுக்கு முசுட்டு குணம், அவ்வளவுதான். மற்றபடி அவரிடம் ஒரு வெறுப்பு பார்வையை உணர்ந்தேனே ஒழிய துச்சாதன பார்வையை உணரவில்லை. ஓர் உதாசீனம்தான் அவர் நடவடிக்கைகளில் தெரிந்தது. தேவையில்லாத வழிச்சல் இல்லை. முகம் பார்த்து பேசினார். அவர் கண்கள் அலைப்பாயவில்லை. நேர்கொண்ட பார்வை பார்த்தார் அண்ணா. அங்கு வேலைக்கு சேர்ந்தால் தேவையில்லாமல் வேலை சம்பந்தமாக நான் தண்டிக்கப்படலாம். அது நடக்கக்கூடும். ஆனால் நான் எங்கு வேலைக்கு சென்றாலும் பிரச்சனைகள் வந்தால் சமாளிக்கத்தானே வேண்டும். மற்றபடி நீ பயப்படுவது போல் கீழ்த்தரமான குணம் படைத்தவராக இருக்க மாட்டார் என்பது எனக்கு நிச்சயம். அந்த கம்பெனியின் GM என்ற கர்வத்தில் இன்டர்வியூவுக்கு அந்த என்னை விரட்டி பார்க்க நினைத்திருக்கலாம். அவ்வளவுதான் என்றாள் சந்தியா கண்டிப்பான தொனியில். இதுதான் சந்தியா, யாரையும் பார்த்தவுடன் எடை போட்டு விடுவாள். ஆதித்தன் அவளை மனரீதியாக துன்புறுத்தியும் தன் வேலைக்கு அவன் தடையாக இருப்பான் என்பதை நன்கு உணர்ந்திருந்தும் அவனை பற்றிய சந்தியாவின் விமர்சனம் மரியாதைக்குரியதாகவே இருந்தது. அங்கே ஆதித்தனின் மனநிலையோ முதன் முதலாய் தோற்றுவிட்ட காட்டத்தில் இருந்தது. மேஜையின் மேலிருந்த அவன் கையெழுத்து போட வேண்டிய சந்தியாவின் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை எடுத்து பார்த்தான். சந்தியாவின் உருவம் அதில் தோன்றி அவனை பார்த்து சிரிப்பது போல் இருந்தது. இறுதியில் ஜெயித்து விட்டாளே! கோபத்துடன் அதில் கையெழுத்து போட்டான். இன்டர்காமை எடுத்து பிரியாவை அழைத்தான். எஸ் சார் என்று உள்ளே வந்தவளிடம் சந்தியாவிற்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுத்து இதை கவரில் போட்டு ஸ்பீட் போஸ்டில் அனுப்பிவிடுங்க என்றான். ஓகே சார் என்று கூறிவிட்டு அவள் வெளியேறிவிட்டாள்.
சுழல் நாற்காலியில் தலையை பிடித்து கொண்டு சுழன்ற ஆதித்தனின் மனமும் அவனுடன் சேர்ந்து சுழன்றது. அந்த பெண் சந்தியாவை தேர்வு செய்ததில் ஏன் இத்தனை மனக்குறை அவனுக்கு? அவள் அழகானவள் என்பதாலா? பதிலுக்கு பதில் அவனுடன் பயப்படாமல் வார்த்தையாடினாளே அதற்காகவா? அவளது தாய் கணவனை விட்டு விலகி வந்தாள் என்ற காரணத்தினாலா? என்னவென்று தெரியாத ஏதோ ஒன்று அவனை தடுத்தது. அது அவனுக்கே தெரியாமல் அவளது வரவை வெறுக்க வைத்தது. அத்தியாயம் 11. எல்லையில்லா பிரபஞ்ச வெளியில் என் அடையாளம் எது? என் முகமா, இல்லை என் அகமா? நிலைக்கண்ணாடியில் பிரதிபலிக்கும் பிம்பம் தானா நான்? இந்த ஊன் கரைந்தாலும் கரையாத உயிரல்லவா நான்? அம்மா போஸ்ட்! வாசலில் போஸ்ட்மேனின் சத்தம் கேட்டது. கனகம் சென்று விசாரித்துவிட்டு உள்ளே வந்தார். என்ன கனகம், தபாலை வாங்காமல் வர்றே? சந்தியாவுக்கு ஸ்பீட் போஸ்ட் தபால் வந்திருக்காம்க்கா, கையெழுத்து போட்டு சந்தியா தான் வாங்கணுமாம். கனகம் பதில் கூற அன்னம் நிமிர்ந்து பார்த்தாள். கைவேலையை நிறுத்திவிட்டு சந்தியாவிற்கு ஸ்பீட் போஸ்ட் வந்திருக்கா என்று தனக்குத்தானே கேட்டுக்கொண்டவள் உள்ளே திரும்பி சந்தியா என்று அழைத்தாள். என்னம்மா என்று கேட்டபடி சந்தியா அங்கு வந்தாள். உனக்கு ஸ்பீடு தபால் வந்திருக்காம், போஸ்ட்மேன் வாசலில் காத்துக்கிட்டு இருக்கார், சட்டுன்னு போய் வாங்கிட்டு வா, அவர் 4 இடத்துக்கு போக வேண்டியவர் என்று அன்னம் கூற வாசலுக்கு விரைந்த சந்தியா போன வேகத்தில் தபாலுடன் திரும்பி வந்தாள். எங்கிருந்தும்மா தபால் வந்திருக்கு? நான் இன்டர்வியூக்கு போன மெக்னா பவர்ஸ் லிமிடெட் கம்பெனியிலிருந்து வந்திருக்குமா என்று சந்தியா பதில் கூறினாள். மகளின் முகத்தில் படபடப்பை உணர்ந்த அன்னம் மகளின் அருகே வந்தாள். பெருமாளை மனசில் நினச்சிக்கிட்டு பிரிச்சு பாரு, நல்ல செய்தியாதான் இருக்கும், பயப்படாமல் பிரிச்சு படி என்று மகளின் தலை கோதினாள். தாயின் அருகாமையில் அமைதியடைந்த சந்தியா கவரை பிரித்து படித்தாள். அவள் முகம் காலை கதிரவனாய் பிரகாசித்தது. ஆனந்தத்துடன் அன்னத்தின் கழுத்தை கட்டி கொண்டவள் வெற்றி அம்மா வெற்றி என்று கூறினாள். இது என்ன கண்ணு, பழைய சினிமாவில் முதல் சீனில் வரும் டயலாக் மாதிரி பேசுற என்று கனகம் சிரித்தாள். அன்னமும் அதை ஆமோதித்து புன்னகை செய்ய சந்தியா தாயின் கன்னங்களில் முத்தமிட்டு, அம்மா எனக்கு வேலை கிடைச்சிருச்சுமா, இது அப்பாயின்மெண்ட் ஆர்டர், நாளைக்கே ஜாயின் பண்ணணுமாம் என்று குதூகலத்துடன் கூறினாள். அன்னத்தின் முகம் மலர்ந்தது. அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கி கொண்டு சுவாமி மாடத்துக்கு போனவள் பெருமாள் படத்தின் கீழ் அதை வைத்து வணங்கினாள். சந்தியா உள்ளே வந்து தாயின் பாதம் தொட்டு வணங்கினாள். கடவுளுக்கு முன்னால் மனிதர்களை கும்பிடக்கூடாது சந்தியாம்மா. கடவுளுக்கு முன்னால் மனித கடவுளை தான் கும்பிடுறேம்மா. ஐஸ் வைக்காமல் வா, இன்னைக்கு ரவா கேசரி பண்ணுகிறேன். அம்மா எனக்கு கேசரிக்கு பதில் ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்க, அது போதும். என்னடி புதிர் போடுற? நீ என்ன கேட்டாலும் அம்மா செய்ய மாட்டேனா? இதில் ப்ராமிஸ் எதுக்கு?
என்று மகளின் கன்னத்தை செல்லமாக தட்டியவாறு அன்னம் கூறினாள். சந்தியா தாயின் கரங்களை பிடித்து கொண்டு அவளின் முகத்தை கூர்ந்து பார்த்தவாறு, நான் வேலைக்கு போய் முதல் மாத சம்பளம் வாங்கினதும் நீங்க இந்த கடையை மூடிவிட வேண்டும். நாம் வேறு வீடு பார்த்து போயிடலாம் என்றாள். அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இப்ப நீ உள்ளே போய் ரெஸ்ட் எடு. இது மதிய நேரம், எல்லோரும் சாப்பிட வர ஆரம்பித்து விடுவார்கள். நீங்க எனக்கு ப்ராமிஸ் பண்ணாமல் நான் விடமாட்டேன். அம்மா ப்ளீஸ், என் மனம் படும் பாடு உங்களுக்கு தெரியாது. நான் சீரியஸாக சொல்கிறேன் கேளுங்கம்மா என்று சந்தியா கெஞ்சினாள். அன்னம் புன்னகைத்தாள். மகளின் முதுகில் ஆதரவாய் தட்டி கொடுத்தவாறு, சந்தியா, நீ இந்த வார்த்தைகளை சொல்லும்போது கேட்க என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருக்கு. என் குழந்தை என்னை உட்கார வைத்து காப்பாற்றுற அளவுக்கு வளர்ந்துட்டாள்னு நினைக்கும் போது நான் பட்ட பாடுக்கு பலன் கிடைச்சிருச்சுன்னு நிம்மதி வருது. ஆனால் நான் உடனே கடையை மூட முடியாது என்று கூறினாள். சந்தியா முகம் வாட, ஏம்மா என்று கேட்டாள். உனக்கு இன்னும் வெளியுலகம் தெரியவில்லை சந்தியா. உனக்கு வேலை கிடைச்சிருப்பது தனியார் கம்பெனியில். இது அரசாங்க வேலை இல்லை. அங்கே உனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கணும். சம்பளத்துக்காக அவமரியாதையை சகித்து கொள்ளும் பெண் நீ இல்லை. அப்படி ஏதாவது நடந்தால் நீ வேலையை விட்டு விடுவாய். உன்னை எனக்கு தெரியும். நீ போகணும்னு சொன்னாலும் அப்படிப்பட்ட இடத்துக்கு நீ வேலைக்கு போவதை நான் அனுமதிக்க மாட்டேன். என்னையும் உனக்கு தெரியும். அங்கே எல்லாம் நல்லபடியாயிருந்து நீயும் தொடர்ந்து வேலை செய்கிறேன்னு வை. அதுக்கப்புறம் உன் வேலை நிரந்தரமானதும் அதற்கு குறைந்தது 2 வருஷமாவது ஆகும். அதற்கு பின்னால தாண்டா நான் என் வேலையை நிறுத்த முடியும். இதில் இவ்வளவு இருக்கிறதா? கண்கள் விரிய நோக்கிய மகளின் கன்னத்தில் தட்டிவிட்டு உள்ளே சென்றாள் அன்னம். சந்தியா சிந்தனையில் ஆழ்ந்தாள். வேலைக்கு போக போகும் இடத்தில் பிரச்சனைகள் வருமா? இந்த சந்தியா சமாளிக்க இயலாதவளா? அவள் மனம் உறுதியுடன் உரைத்தது. சந்தியா கட்டாயம் சமாளிப்பாள். அன்னத்தை உட்கார வைத்து காப்பாற்றுவாள். மறுநாள் காலையில் கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு வேலைக்கு கிளம்பினாள் சந்தியா. அழகான வெங்கடகிரி காட்டன் புடவை, தலைக்கு குளித்து நீண்ட பின்னலிட்டு பூச்சூடி இருந்தாள். மங்களகரமாய் நின்றவளின் கன்னம் தொட்டு திருஷ்டி கழித்து வேலைக்கு அனுப்பி வைத்தாள் அன்னம். தாயின் பாதம் தொட்டு பணிந்து வேலையில் சேர கிளம்பினாள் மகள். சரியான நேரத்திற்குள் அலுவலகம் சென்று விட்டாள் சந்தியா. மரியாதை நிமித்தம் MD நாராயணனை முதலில் சந்தித்து நன்றி கூறினாள். பின்னர் தன் பிரிவின் மேனேஜரை சென்று பார்த்து வேலையில் சேர்வதற்கான கையொப்பம் இட்டு அன்று முதல் மேக்னா பவர்ஸ் லிமிடெடின் ஊழியர்களில் அவளும் ஒருத்தியானாள். மேனேஜர் ஜெனரல் மேனேஜரை பார்த்துவிட்டு வந்துவிடும்படி கூற ஆதித்தனின் அறைக்கு சென்று கதவை தட்டி, "May I come in sir?" என்று அனுமதி கேட்டாள். "எஸ் கமின்" என்ற ஆதித்தனின் அனுமதி கிடைத்தவுடன் உள்ளே சென்றாள். "குட் மார்னிங் சார்" என்ற குரலில் நிமிர்த்தவன் எதிரே நின்று கொண்டிருந்தவளை பார்த்ததும் எரிச்சலுற்றான். இவளா என்று பல்லை கடித்தவன் யோசனையின்றி, வரும்போது கதவை தட்டி அனுமதி கேட்டுவிட்டு வரணுங்கிற மேனஸ் கிடையாதா?
ஆனால் இந்த ஆஃபீஸில் அது தேவை என்று முகத்தில் அடித்தாற்போல் கூறினான். சார், நான் கதவை தட்டினேன், நீங்கள் தான் எஸ் கமின்னு சொன்னீர்கள், அதன் பின் தான் நான் உள்ளே வந்தேன் என்று சந்தியா முகம் மாறாமல் கூற, அனுமதி கேட்டது அவள் என்று அறியாமல் வர சொல்லிவிட்ட தன் மடமையை நொந்தபடி அதை சுட்டிக்காட்டியவளை எந்த முறையில் நோகடிப்பது என்ற சிந்தனையுடன் ஓஹோ என்றான் முகத்தை கடுமையாய் வைத்துக்கொண்டு. பின்னர் என்ன வேண்டும்? என் நேரத்தை வீணாக்காமல் சீக்கிரம் சொல்லிவிட்டு இடத்தை காலி பண்ணுங்க என்றான். அதற்கும் முகம் மாறாத சந்தியா, சார், நான் இன்றைக்கு இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்கிறேன் என்று கூறினாள். ஜாயின் பண்ணினால் வேலையை பார்க்க ஆரம்பிங்க, அதுக்கு ஏன் என் நேரத்தை வீணடிக்கிறீங்க என்றான் அவன் உதாசீன குரலில். சார், நான் மேனேஜர்கிட்ட ஜாயினிங் ரிப்போர்ட் கொடுத்து விட்டேன், அவர்தான் உங்களை மரியாதைக்காக பார்த்துவிட்டு வர சொன்னார் என்று அவனது உதாசீனத்தை உதாசீனப்படுத்திவிட்டு பதில் சொன்னாள் சந்தியா. அவன் விழிகளோ சினத்தில் சிவந்தன. அவர் சொல்லாட்டி உங்களுக்கு மரியாதை தெரிந்திருக்காது, அப்படித்தானே? உங்களுக்கு பிடிக்காததை நான் செய்திருக்க மாட்டேன். அதாவது எனக்கு மரியாதை கொடுத்தால் பிடிக்காது, அப்படித்தானே? உங்கள் நேரத்தை வீணடித்தால் உங்களுக்கு பிடிக்காது. பொறியில் சிக்காத எலியாய் அவள் பதிலுரைக்க அவன் இன்னும் கோபமானான். சோ, ஒரு ஆஃபீஸின் ஜிஎம்ஐ பார்க்க உங்களுக்கு மேனேஜர் தான் சொல்லிக் கொடுக்கணும், உங்களுக்கா சுயமாய் தெரியாது. எனக்கு சுயமாய் தெரிந்தாலும் என் மேலதிகாரி சொல்வதையும் நான் காது கொடுத்து கேட்கணும், அதுதானே சரி? எல்லாம் எனக்கு தெரியும்னு இருக்கக்கூடாது, சரிதானே சார்? இப்போது அவள் பொறியை வைத்தாள். இதற்கு என்ன பதில் சொல்வது? இல்லை, நீ சுயமாய் செயல்படு என்று மேலதிகாரியான அவன் எப்படி சொல்வது? காரணமின்றி எரிந்து விழுந்து, போங்க போய் வேலையை பாருங்க, காலங்காத்தால வந்து என் உயிரை வாங்காதீங்க. வார்த்தை படித்தவங்க வேலைக்கு உதவ மாட்டாங்கன்னு நான் சொன்னால் கேட்டால் தானே. பெண்ணுக்கு பெண் சப்போர்ட் பண்ணினாங்க. அந்த விமலாவால் உங்களை வேலைக்கு சேர்க்க வேண்டியதாகிவிட்டது. இப்போ என் உயிர் தான் போகுது, போங்க போங்க என்று ஒற்றை விரலால் வெளியேற சொன்னான். சந்தியா புன்னகையுடன் அவன் அறையிலிருந்து வெளியே வர அலுவலகத்தில் பணிபுரிந்தவர்கள் ஆவென்று திறந்தவாய் மூடாமல் பார்த்து கொண்டிருந்தனர். ஆதித்தன் மேஜை மேலிருந்த முக்கியமான லெட்டர்களை படித்துவிட்டு அதற்கு என்ன பதில் கொடுப்பது என்று மனதில் முடிவெடுத்துக்கொண்டு தன் செயலாளரை அழைக்க மேஜை மேலிருந்த இன்டர்காமை அழுத்தினான். கதவை தட்டும் சத்தம் கேட்டது. எஸ் கமின் என்றவாறு லெட்டரை படித்துக்கொண்டு பதிலை யோசித்தவாறு எதிரே வந்து நின்றவளை கவனித்ததும் மீண்டும் கடுப்பானான். எதிரே நின்று கொண்டிருந்தது சந்தியா. ஏம்மா நீங்க ஏன் வந்தீங்க? ஒழுங்காய் வேலை பார்க்குற உத்தேசம் இல்லையா என்று அவன் எரிந்து விழுக, நீங்கள் தானே சார் இன்டர்காமில் அழைத்தீர்கள், வேலை பார்க்கத்தானே வந்திருக்கிறேன். நான் என் செக்ரட்டரியை தானே கூப்பிட்டேன். நான் தானே சார் ஜிஎம்மின் பர்சனல் செக்ரட்டரி, அந்த போஸ்டில் தானே இன்றைக்கு காலையிலிருந்து ஜாயின் பண்ணியிருக்கிறேன்.
அவன் மண்டையில் அடித்து கொண்டான். என்ன துன்பம் இது? இவளை கண்டாலே ஆகவில்லை. ஆனால் இவளை செயலாளராக நியமிக்க வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. இவனது செயலாளராக அவளை ஏற்றுக்கொள்ள வேண்டியது நிச்சயம் துன்பம்தான். கடுப்பானவன், உட்காருங்கம்மா, அதை வேற நான் தனியாக சொல்லணுமா? செக்ரட்டரி வேலைக்கு வந்துட்டீங்கல்ல, உட்கார்ந்து தொலையுங்கள் என்று எரிந்து விழுந்தான். சந்தியா வாதம் பண்ணாமல் அவன் கோபத்தை புரிந்து கொண்டவளாய் எதிரே அமர்ந்தாள். ஆதித்தன் வரிசையாக பதில்களை கூறிக்கொண்டே வர குறுக்கிடாமல் விரைவாய் கையேட்டில் குறிப்பெடுத்து கொண்டாள். கம்ப்யூட்டர் தெரியுமில்ல என்று கேட்டவளிடம், நீதானே இன்டர்வியூ பண்ணினாய், அதில் எத்தனை கோர்ஸ் முடித்திருக்கிறேன் என்று தெரியாதா என்று மனதிற்குள் வினவிக் கொண்டவள் வெளியே பவ்யமாக தெரியும் என்றாள். நல்ல வேளை வாயடிக்க மட்டும்தான் தெரியுமோன்னு நினைத்தேன். வேலையும் தெரியும் சார் என்று நறுக்கான பதிலை சொன்னவளை ஒரு முறை ஏற இறங்க புருவத்தை மேலேற்றியவாறு எடை போட்டவன், நல்லது, பார்க்க அழகாக இருந்தால் மட்டும் போதாது, நடவடிக்கையும் வேலையும் நல்லா செய்யணும், அழகாக செய்யணும், புரியுதா என்றான் எகத்தாளமாய். ஓகே சார், ஆனால் ஒரு சந்தேகம் சார். நீங்கள் பார்க்க அழகாக இருக்கிறதாக யாரை சொன்னீர்கள் சார்? என்னையா என்று கேட்டாள் சந்தியா. அது சரி, இந்த கேபினுக்குள் நீங்கள் தானே என் முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டு இருக்கீங்க, அப்புறம் என்ன இதில் சந்தேகம்? என் வாயால் இன்னொரு முறை நீங்கள் தான்னு சொல்லி கேட்கணுமா? அவளை மட்டம் தட்டும் வேகத்தில் அவன் பேச, சந்தியா விரைப்புடன், இது ஆஃபீஸ் சார், நீங்கள் GM, நான் உங்கள் பர்சனல் செக்ரட்டரி. அப்படி என்ன இங்கே அழகி போட்டியா நடக்கிறது? நீங்கள் தான் ஜட்ஜா? நான் தான் அதில் கலந்து கொள்பவளா? அழகை பற்றிய பேச்சு இங்கே எதற்கு? உங்கள் GM போஸ்டிற்கு இது அழகில்லை சார். GM என்ற முறையில் என் வேலையை பற்றி என்ன வேண்டுமானாலும் பேசுங்கள், திட்டுங்கள், நான் கேட்டுக்கொள்கிறேன். அழகை பற்றி பேச வேண்டாம். அத்தோடு ஒருவரை அழகு என்ற உருவத்தை பார்த்து எப்படி சார் சொல்ல முடியும்? உள்ளத்தை பார்த்து சொல்ல வேண்டும் சார். என்னை கேட்டால் ஐஸ்வர்யா ராயை விட அன்னை தெரசாதான் அழகு என்று சொல்வேன். இனி இந்த மாதிரி பேச்சுக்களை நாம் தவிர்த்து விடலாம் சார் என்று கூறியவள் எழுந்து வெளியே சென்று விட்டாள். ஆதித்தன் அசையாமல் ஆணி அடித்தது மாதிரி அமர்ந்து விட்டான். முதல் முறையாக அவனை எதிர்த்து வாதாடும் அந்த பெண்ணின் மேல் எரிச்சல் போய் மரியாதை வந்தது. அவளது வார்த்தைகளில் இருந்த உண்மையை அவனது நெஞ்சம் ஏற்றது. அழகென்று சொன்னால் முகம் மலரும் மனிதரிடையே எது அழகு? என் முகமா இல்லை அகமா என்று கேட்டுவிட்டு சென்று விட்டாள். அவனது 20 வயதிலிருந்து இந்த 28 வயது வரை அவன் சந்தித்த பெண்கள் அவனது அழகான தோற்றத்தில் ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதன் பின் அவனது முள்ளான சுபாவத்திற்கு அஞ்சியே தள்ளி நின்றிருக்கிறார்கள். தாயின் வெகுமதியான அவளது அழகான தோற்றத்தில் தான் இருப்பதை எண்ணி அவன் மனம் நொந்திருக்கிறான். அதுதானே அவனது தந்தையை அவனை விட்டு பிரிய வைத்தது.
தனது அழகிய முகத்தை கண்ணாடியில் பார்க்க கூட அவன் விரும்ப மாட்டான். எவ்வளவு தெளிவு அவளிடம்! என்னவென்று கூறினாள்? உருவத்தை பார்க்காதே, உள்ளத்தை பார். யார் பெண்ணே அவ்வாறு பார்க்கிறார்கள்? முகத்தை வைத்துதானே எல்லோரும் அடையாளம் காணப்படுகிறார்கள். மனதை யார் பார்க்கிறார்கள்? ஆதித்தன் வியப்புடன் அவள் வார்த்தைகளை நினைத்து பார்த்தான். ஏனோ அவன் நெஞ்சில் ஆண்டாண்டு காலமாய் அழகிய பெண்கள் மீது இருந்த வன்மம் குறைந்து ஏதோ ஒரு இதம் அவன் நெஞ்சில் பரவியது. கோபுரத்தின் மாடங்களில் கூடு கட்டி வாழ்கின்ற புறாக்களை நின்று பார்க்க பொழுதுண்டோ எந்தனுக்கு? இரவினிலே கண் சிமிட்டும் விண்மீனின் அருகில் இருக்கும் நிலவொளியில் சோறுண்ணும் நினைவுண்டோ எந்தனுக்கு? மதிய உணவு நேரத்தில் கம்ப்யூட்டர் முன் வேலை செய்து கொண்டிருந்த சந்தியாவின் முன் வந்து நின்றாள் வசுமதி. ஹலோ, என்ன இன்னும் கம்ப்யூட்டர் கிட்ட கதை பேசிட்டு இருக்கீங்க? மணி என்ன தெரியுமா? மதியம் 1. ஒரு மணி ஆனால் என்ன, வேலை இன்னும் முடியவில்லையே. அது முடியவே முடியாது சந்தியா, நாம தான் முடிச்சுக்கணும். முடிச்சுக்கிட்டு நம்ம ராஜ்யத்துக்குள்ள டயத்துக்கு பிரசன்ட் ஆகிடணும். சந்தியா வியப்புடன் பார்த்தாள். நம்ம ராஜ்யமா? எது அது? அப்புறம் அது என்ன டைம்? டைனிங் ஹால் தான் நம்ம ராஜ்யம். டைம் மதியம் 1-லிருந்து 2. அதற்கு மேல் நாம் ராஜ்ய பரிபாலனம் பண்ணினால் துர்வாச முனிவர் சபிச்சுடுவார். துர்வாச முனிவரா? தன் அழகிய பெரிய விழிகள் விரிய கேட்டாள் சந்தியா. இதுக்கே இப்படி முழிச்சா இந்த ஆஃபீஸில் இருக்கிற மற்றவங்களுக்கு நாங்கள் வைத்திருக்கும் பெயரை கேட்டால் மொழியே வெளியே வந்துடும் போல. வசுமதியின் சுவையான பேச்சை ரசித்தபடி எழுந்த சந்தியா கம்ப்யூட்டரை அணைத்துவிட்டு மதிய உணவு டப்பாவை எடுத்துக்கொண்டு அவளுடன் சென்றாள். அங்கிருந்த மற்ற பெண்கள் உற்சாகத்துடன் அவர்களை அறிமுகம் செய்து கொண்டனர். காலையிலிருந்தே எனக்கு உங்க கூட பேசணும்னு ஒரே ஆவல் என்றாள் வனஜா. ஏன்னா நீங்க கட்டியிருக்கிற சேலை ரொம்ப அழகா இருக்கு, அதுதானே வனஜ் என்றாள் பிரியா. போடி, சேலையை விட்டா வேற மேட்ரே இல்லையா? நான் சொல்றேன். உங்க பின்னல் ரொம்ப நீளமா இருக்குன்னு அட்மையர் பண்ணணும்னு நினைச்சிருப்பா, சரியா வனஜ் என்றாள் சுசீலா. அதை நீ தாண்டி காலையிலிருந்து சொல்லிக்கிட்டே இருக்க. உங்க செயின் ரொம்ப அழகா இருக்குன்னு காலையிலேருந்து பேசிட்டு இருக்கோம். அது எத்தனை பவுன், எங்க வாங்கினதுன்னு விசாரிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பா, அப்படிதானே வனஜ் என்றாள் வசுமதி. அடி போங்கடி, நீங்களும் நீங்க கெஸ் பண்ற லட்சணமோ. சேலை, நகை, பின்னல் இதெல்லாம் இப்ப மேட்ரே இல்லடி. உலக மகா அதிசயம்னு ஒன்று இன்னைக்கு நடந்திருக்கு. நானே அசந்து போயிருக்கேன், நீங்க வேற. என்னடி ஒரே சஸ்பென்ஸ் வைக்கிற, என்ன விஷயம்னு சொல்லு. பிரியா தூண்ட சாப்பாட்டு டப்பாவை திறந்து கொண்டே சந்தியாவும் சுவாரஸ்யமாய் கவனித்தாள். கவனிங்கடி, நம்ம துர்வாச முனிவர் குகைக்குள்ள போய் அதுகிட்ட காலங்காத்தால வாங்கி கட்டியும் அழுகாமல் வந்த முதல் பெண் குல திலகம் மிஸ் சந்தியாடி.
அதை பாராட்டணும்னு நான் கிடந்து துடிக்கிறேன், நீங்க வேற. உண்மையாகவா வனஜா என்று வசுமதி வாய் பிளந்தாள். மெல்ல மெல்ல வாயை இப்படி திறந்தால் பருந்து ஏதாவது பறந்து வந்து வாய்க்குள் கூடு கட்டி விடப் போகிறது. வாயை மூடு. இதுக்கே வாய் பிளந்தால் எப்படி? இன்னும் இவங்க துர்வாச முனிவர்கிட்ட மாட்டாமல் அவரை மாட்டி விடுகிற மாதிரி கேள்விகளை கேட்டதை பார்த்திருந்தால் என்ன செய்திருப்பாயோ? கேள்வியா? யார் யாரை கேட்டது என்று பிரியா கேட்க, கேள்வியின் நாயகன் நான் தான்னு பட்டம் கட்டிக்கிட்டு இருந்த துர்வாச முனிவரை கேள்வியின் நாயகனே, இந்த கேள்விக்கு பதில் சொல்லையான்னு நம்ம சந்தியா பதிலுக்கு பதில் கேட்டுவிட்டு விலாசி தள்ளிட்டாங்கப்பா என்று அன்று காலையில்தான் வேலையில் சேர்ந்திருந்த சந்தியாவை நம்ம சந்தியா என்று உரிமை கொண்டாடி கூறினாள் வனஜா. சொல்லு சொல்லு கேட்போம். அனைவரும் வனஜாவை சூழ்ந்து கொள்ள வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சந்தியாவிற்கே தான் என்னதான் சொன்னோம் என்று அறிந்து கொள்ளும் ஆவலை அந்த சூழ்நிலை உண்டு பண்ணியது. வனஜா நாடக பாணியில் சாய்ந்து அமர்ந்து கொண்டாள். கேளுங்கடி, காலையிலேயே ஜிஎம் கிட்ட முக்கியமான ஃபைலில் கையெழுத்து வாங்க வேண்டி இருந்தது. காலையில் துர்வாசரின் சாபம் நம்ம கிட்ட இருந்து ஆரம்பமான விதியை நொந்து கொண்டே வெளியே காத்திருந்தேன். இவங்களை துர்வாச முனிவர் மூட் அவுட் பண்ற மாதிரி கேள்வி கேட்குறாரு. இவங்க அவர் கேட்குற கேள்விக்கெல்லாம் டான் டான்னு பதில் கொடுக்குறாங்க. எல்லாருடைய மூக்கையும் துர்வாச முனிவர் தான் எப்பவும் உடைப்பாருன்னு நமக்கு தெரியும். இவங்க என்னன்னா துர்வாச முனிவரின் மூக்கையே உடைச்சிட்டு சாபம் வாங்காம வெளியே வந்தாங்கன்னா பாரு. இவங்க வந்தவுடன் நான் கையெழுத்து வாங்க போனேன்னா எங்கே இவங்க மேலே இருக்கிற கோவத்தை நம்ம மேலே காட்டிடுவாரோன்னு பயந்துட்டே போகிறேன். முகமெல்லாம் ஜிவு ஜிவுன்னு வச்சுக்கிட்டு பேய் அரைஞ்ச மாதிரி இருந்தார். ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை கூட பேசாம கையெழுத்து போட்டுட்டாரு. எனக்கு ஒரே ஆச்சரியம். சந்தடி சாக்கில் நாளைக்கு வாங்க வேண்டிய கையெழுத்து எல்லாம் இன்னைக்கே வாங்கிட்டேன். மற்ற நாள்னா ஒரு கையெழுத்து போட 1000 கேள்வி கேட்டு குடையும். இன்னைக்கு ஒரு 10 கையெழுத்து வாங்கியிருப்பேன். வாயை திறக்கவே இல்லையே என்று மற்றவர்களிடம் கூறிய வனஜா சந்தியாவிடம், சந்தியா, நான் இந்த அலுவலகத்தில் வேலைக்கு சேர்ந்து 4 வருடங்களாகிறது. இத்தனை வருடத்தில் ஜிஎம்மிடம் பாட்டு வாங்காமல் நான் கையெழுத்து வாங்குவது இதுதான் முதல் தடவை. Thanks என்றாள். சந்தியா குழம்பி போனாள். இப்போதுதான் வனஜாவையே பார்க்கிறாள். அவள் ஏன் சந்தியாவிற்கு நன்றி சொல்கிறாள்? முதலில் துர்வாசர்னா யாருன்னு சொல்லுங்க. அது தெரியாதா? என்னப்பா இது, விடிய விடிய ராமாயணம் கேட்டுட்டு விடிஞ்சதும் சீதைக்கு ராமன் காட்ஃபாதர்னு கேட்கறது போல இருக்கு. துர்வாசர்னா நம்ம ஜிஎம். அவர் பெயர் ஆதித்தன் ஆயிற்றே. அது அவரை பெற்றவர்கள் வைத்த பெயர். அப்போ துர்வாசருங்கிற பெயர் இந்த அலுவலகத்தில் உள்ள மற்றவர்கள் வைத்த பெயர்.
அப்படியா என்று திகைத்த சந்தியா ஆதித்தனை துர்வாசர் கெட்டப்பில் ஒரு கணம் மனதில் கற்பனை செய்து பார்த்துவிட்டு வாய்விட்டு சிரித்தாள். பொருத்தமான பெயர். யார் இந்த பெயரை வைத்தது? ஏன், நான் தான் என்று பிரியா பெருமையுடன் சிரித்தாள். எல்லோரும் அதன் பின்னால் மற்ற பேச்சுக்களுக்கு தாவி பிரியா சந்தியாவை பார்த்து, சந்தியா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க என்று கேட்டாள். வாங்க போங்கன்னு மரியாதைலாம் எதுக்கு, சும்மா வாடி போடினே கூப்பிடுங்க. அப்பாடா, பெரிய ரிலீஃப் கிடைத்தது. எனக்கு இந்த அங்க போடுறதுனாலே அலர்ஜி. ஆனால் நீ மட்டும் இங்க போடுறியே, நியாயமா? நான் உனக்கு மட்டும் சொல்லவில்லை பிரியா, எல்லோருக்கும் சேர்த்து சொன்னேன். பன்மைனா இங்க தான் போடணும். என்ன பிரியா, நான் சொன்னது சரிதானே? ரொம்ப சரி என்று பிரியா அணைத்து கொள்ள எல்லோரும் சிரித்தனர். வாசலில் காலிங் பெல் சத்தம் கேட்டவுடன் கதவை திறந்தாள் சந்தானலட்சுமி. சந்தியா நின்றிருந்தாள். கைகளை வாத்சல்யத்துடன் விரித்து, அடடா, என் சந்தியா குட்டி வந்திருக்கு, வாடி செல்லம், பெரியம்மா நினைப்பு இப்போதுதான் வந்ததா என்று சந்தானலட்சுமி அழைக்க, அவளின் விரிந்த கைகளுக்குள் புகுந்து அவளின் கழுத்தை கட்டி கொண்ட சந்தியா, அண்ணன் எங்க பெரியம்மா என்று சலுகையுடன் அவள் தோள் சாய்ந்து கேட்டாள். சந்தானலட்சுமி பதில் அளிக்கும் முன், வந்த உடனே பெரியம்மா தோல்ல ஊஞ்சலாடுறது, அப்புறம் அண்ணன் எங்கன்னு தேடிக்கொண்டு ஓடி விடுகிறது. இந்த பெரியப்பாவை நினைக்க யார் இருக்கிறாங்களா என்று குறை கூறுவது போல் சோகமாக முகத்தை வைத்து கொண்டு கூறியவாறு கோபாலன் அங்கு வந்தார். அவரை கண்டதும் சந்தானலட்சுமியை விட்டு விலகி கோபாலனின் அருகே சென்ற சந்தியா, ஏன் பெரியப்பா இவ்வளவு மனக்குறை? இந்த பெரியப்பாவை நினைக்க சந்தியா இருக்கிறாளே என்று சிரித்தாள். ரொம்பதான் கதையளக்காதே, நானும் இருக்கிறேன் நானும் இருக்கிறேன்னு நானாக கரடியாய் கத்தி உன் முன்னால் வந்து நின்றால்தான் உன் கண்ணுக்கு தெரிகிறேன் இல்லையா என்று இன்னும் கோபமாய் இருப்பது போல் பாவனை காட்டியபடி அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தார் கோபாலன். அவர் அருகே உரிமையுடன் அமர்ந்த சந்தியா, என்ன பெரியப்பா, இன்றைக்கு தான் வேலையில் சேர்ந்திருக்கிறேன். காலையில் நேரமாகிவிட்டதால் உங்களையெல்லாம் பார்த்துவிட்டு போக முடியவில்லை. சாயந்தரமாவது பார்த்து சொல்லிவிட்டு போகலாம்னு வந்தால் நீங்க கோபிக்கிறீங்க என்று சினுங்கினாள். பொண்ணு முதல் நாள் வேலை செய்துவிட்டு வந்த சந்தோஷத்தை சொல்ல வந்தால் அவள் கூட வம்பா இழுக்கிறீங்க என்று செல்லமாக கடிந்தபடி கையில் காஃபி டம்ளர்கள் அடங்கிய ட்ரேயோடு வந்தாள் சந்தானலட்சுமி. பின்னாலேயே வந்த பிரதீப் அன்னை நீட்டிய காஃபியை வாங்கி கொண்டு சந்தியாவின் எதிரே அமர்ந்தவாறு, எப்படி இருக்கு சந்தியா உன் புது ஆஃபீஸ் என்றான். வேலை எப்படி இருக்குன்னு கேளுன்னா. வேலை எப்படி இருந்தாலும் நீ நன்றாக செய்து விடுவாய். ஆஃபீஸ் சூழல் நன்றாக இருக்க வேண்டும். மன அமைதிக்கு அதுதான் முக்கியம். பண அமைதிக்கு வேலை முக்கியம் அண்ணா. இருந்தாலும் சந்தியா, பிரச்சனை ஏதும் வராமல் இருக்க வேண்டும்.
வராது அண்ணா, வந்தால் உன்னிடம் சொல்லாமல் யாரிடம் சொல்வேன்? அதுதானே இந்த பெரியப்பா கிட்டையா சொல்லப் போகிறாள், உன்னிடம்தான் சொல்வாள் என்று கோபாலன் சிரிக்க, பிரதீப்போடு போட்டி போட இன்னொரு பிள்ளை பெத்துக்கலைங்கிற குறையே எனக்கு இல்லை, அதான் நீங்க இருக்கீங்களே என்று சந்தான லட்சுமி அலுத்து கொள்ள சந்தியா சிரித்தபடி விடை பெற்றாள். இரு சந்தியா, உன்னை வீட்டில் விட்டுவிட்டு வருகிறேன் என்று பிரதீப் அவனது வண்டியை எடுத்தான். அவன் பின்னால் ஏறி உட்கார்ந்து கொண்ட சந்தியா சந்தானலட்சுமியையும் கோபாலனையும் பார்த்து கையசைத்தாள். வண்டி தெருமுனையில் திரும்பி மறையும் வரை கையாட்டிவிட்டு சந்தானலட்சுமியும் கோபாலனும் உள்ளே வந்தனர். அம்மா உணவகம் எதிரில் வண்டியை நிறுத்திவிட்டு பிரதீப் பின்னே வர சந்தியா முன்னே வந்தாள். உள்ளே நுழைந்தவர்களை கண்டதும், ஏன் லேட்டா வர்றே சந்தியா? ஓ, பிரதீப் வந்திருக்கானா? சந்தானம் வீட்டுக்கு போயிருந்தியா? பிரதீப் உட்காருடா, இதோ காஃபி கொண்டு வரேன் என்றபடி அன்னம் உள்ளே போய்விட்டாள். ஐயோ, இன்னொரு காஃபியா? ஏன் சந்தியா, வீட்டுக்கு விருந்தாளி வந்தா உடனே காஃபி கொடுக்கணும்னு கண்டுபிடிச்ச மேதாவி யாரு? ஏன் தெரிந்து என்ன செய்ய போகிறாய்? என்ன செய்ய போகிறேனா? காஃபியை தவிர வேறு எதுவும் சாப்பிட கொடுக்காமல் தண்டனை கொடுத்தேன் வை, ஒரே நாளில் ஆசாமி அம்பில். அன்னம் காஃபியுடன் வர வாயை மூடிக்கொண்ட பிரதீப் அன்னம் நீட்டிய காஃபியை வாய் திறக்காமல் வாங்கி குடித்தான். சந்தியாவின் கண்களில் கேலியை கண்டவன் அதை கண்டு கொள்ளாதவன் போல், இப்போது உடம்பு எப்படி இருக்கிறது சித்தி என்று வினவினான். நன்றாக இருக்கிறேன்டா கண்ணா. அம்மாவும் அப்பாவும் எப்படி இருக்கிறார்கள்? நன்றாக இருக்கிறார்களா? அவர்களுக்கு என்ன சித்தி, நன்றாக இருக்கிறார்கள். அம்மாவுக்கு உங்கள் நினைவுதான் எப்போதும். எனக்கும் அவள் ஞாபகம்தான். ஒரு தடவை வந்துட்டு போக சொல்லுடா. சொல்கிறேன் சித்தி என்றவன் காஃபி குடித்து முடித்த டம்ளரை கொடுக்க அதை வைக்க அன்னம் உள்ளே சென்றாள். பிரதீப் அவசரமாய் சந்தியாவை பார்த்து, சந்தியா, அந்த கடுவம் பூனை எப்படி பிஹேவ் பண்ணுகிறது? ஒன்றும் விபரீதமாய் தெரியவில்லையே என்று கேட்டான். நினைச்சேன், இதை கேட்க தான் ஒட்டுப்புல் மாதிரி ஒட்டி கொண்டு ரொம்ப அக்கறையா கொண்டு வந்து விட்டாயாக்கோ. ஏன்னா இப்படி பயப்படுகிறாய்? நீ நினைக்கிறது போல இல்லை. எங்க ஜிஎம் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்தார், நான் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்தேன். என்னது, நீ அவர் வேலையை பார்த்தாயா? பின்ன நான் தானே அவரின் பர்சனல் செக்ரட்டரி, அவர் வேலையை நான் தானே செய்ய வேண்டும். அலட்சியமாய் கூறுவது போல் சந்தியா கூற அலறினான் பிரதீப். என்ன, அவனுக்கே பர்சனல் செக்ரட்டரியா? நீ முதலில் கடைசி வரைக்கும் வேலையை விடமாட்டேன், அதனால் நீ முதலில் அலறாமல் நிப்பாட்டு. அன்னம் வந்துவிட பிரதீப் சந்தியாவை முறைத்து கொண்டே விடை பெற்றான். அவனது அக்கறையை நினைத்து பெருமைப்பட்ட சந்தியா தாயுடன் அன்று நடந்தவற்றை பகிர்ந்து கொள்ளச் சென்றாள்.